மனிதரில் புனிதர் காண்டியின் புனித யோவான் கன்ஷியஸ். போலந்து நாட்டில் குரோக்கோ மறைமாவட்டத்தில் உள்ள காண்டி என்னுமிடத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு ஜூன் இருபத்தி மூணு அன்று பிறந்தவர் யோவான் கன்னியஸ். ஸ்டனிஸ்லாஸ் மற்றும் அன்னா ஆகியோரின் மகளான இவர் தொடக்க கல்வியை உள்ளூர் பள்ளிக்கூடத்தில் பயின்றார். தொடர்ந்து குரோக்கோவில் உள்ள பல்கலைக்கழகத்திற்கு சென்ற யோவான் ஆயிரத்தி நானூற்றி பதினேழு ஆம் ஆண்டு பட்டம் பெற்றார். சில காலம் மெய்யியல் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றினார். அக்கல்லூரியின் முதல்வராகவும் செயலாற்றினார். அடுத்து இறையியல் கற்று தேர்ந்து தெளிந்தார். குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். மாணவர்களுக்கு இறையியல் பேராசிரியராகவும் திகழ்ந்தார். எதையும் திறம்பட செய்யும் யோவானை குரோக்கோ மறை மாவட்டத்தில் உள்ள ஓக்குஸ் என்னும் சிறிய பங்கின் பங்கு தந்தையாக நியமித்தார்கள். முதலில் தன்னால் பங்கில் சிறப்பாக பணியாற்ற முடியுமா என்ற குழப்பத்தில் அப்பொறுப்பை ஏற்க தயக்கம் காட்டினார். இருப்பினும் இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து பங்குத்தளம் நோக்கி புறப்பட்டார். தமது அன்பு மற்றும் கனிவான பழகும் முறையினால் எல்லாரது மனங்களையும் கொள்ளை கொண்டார். தமது வாழ்வு மக்களுக்கானது என்பதில் உறுதியுடன் இருந்தார். ஈகை குணத்தாலும் தாராள உள்ளத்தினாலும் மக்கள் அனைவராலும் போற்றப்பட்டார். இருப்பினும் மிக விரைவிலே விவிலிய பேராசிரியராக பணியை தொடங்குவதற்காக பங்கில் இருந்து மாற்றப்பட்டார். யோவானது வாழ்க்கை வரலாற்றை எழுதிய மிக்கேல் விகோவிட்டா என்பவர் யோவான் உச்சபட்ச தாழ்ச்சி மற்றும் தாராள உள்ளம் கொண்டவர் என்று குறிப்பிட்டுள்ளார். உண்மைதான், உணவு, உடை, பணம் என்று தன்னிடம் எது இருந்தாலும் அதை தேவையில் உள்ளவருக்கு கொடுத்து அவர்களது மகிழ்ச்சியில்தான் இன்பம் கண்டார். தனக்கென அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமே வைத்திருந்தார். பல நேரங்களில் யாராவது ஒரு ஏழை கேட்டார் என்று தமது ஷூவை கழற்றி கொடுத்துவிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட வெறுங்காலுடன் நடந்து வந்திருக்கிறார். சிறிது நேரமே தூங்கினார். குறைந்த உணவு கொண்டார். இறைச்சி உணவு சாப்பிடவே இல்லை. சமூகத்தில் மதிப்பு பெறாத மக்கள் மற்றும் இறைவனுக்கு எதிராக குற்றம் இழைக்கும் மக்கள் ஆகியோருக்காக தினமும் திருப்பலியில் ஜெபித்தார். ஒரு முறை மேசையில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார். அப்போது ஒரு பிச்சைக்காரர் தளர் நடையுடன் சாலையில் சென்றார். அவரை கவனித்த யோவான் விரைந்து ஓடி சென்று அவரை நிறுத்தி தம்மிடம் இருந்த அனைத்து உணவையும் அவருக்கு கொடுத்துவிட்டு வந்தார். புதுமையாக மேசையில் உணவு நிறைந்திருந்தது.
மறைசாட்சியாகும் விருப்பத்துடன் ரோமைக்கு நான்கு முறை நடந்து திருப்பயணம் மேற்கொண்டார். அவ்வாறான ஒரு பயணத்தில் திருடர்கள் இவரை வழிமறித்தார்கள். ஆயுதங்களால் தாக்கினார்கள். அவரிடம் இருந்த பொருட்களை கொள்ளையடித்து சென்றார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு யதார்த்தமாக தமது சட்டைக்குள் கையை விட்டார் யோவான். அப்போது ஒரு தங்க காசு உள்ளே கிடப்பதை கண்டார். உடனே திருடர்களை தேடிச் சென்றார். அவர்கள் விட்டு விட்டு வந்துவிட்டதாக கூறி அந்த தங்க காசை அவர்களிடம் கொடுத்தார். யோவானின் உண்மை தன்மை கண்டு நம்ப முடியாமல் திருடர்கள் திகைத்து நின்றார்கள். தங்களது செயலுக்காக வெட்கமுற்றார்கள். அவரிடமிருந்து பறித்து வந்த அனைத்தையும் அவரிடமே கொடுத்துவிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு வேண்டினார்கள். பயணத்தின் போது எண்ணற்ற புதுமைகள் செய்த யோவானுக்கு மறைசாட்சியாகும் பாக்கியம் கடைசி வரை கிடைக்கவே இல்லை. அதற்காக அவர் மனம் வருத்தவும் இல்லை. புறங்கூறுகிறவர்கள் மற்றும் வீண் பேச்சு பேசிக் கொண்டிருப்பவர்களிடம் இருந்து தன்னை காத்து கொள்ள தமது அறையின் சுவற்றில் மற்றவர்கள் மீது அவதூறு கூறுவது மற்றும் துன்பம் விளைவிப்பதிலிருந்து உங்களை காத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் செய்த தீங்கினை சரி செய்வது என்பது மிகவும் சிக்கலான காரியம் என்று எழுதியிருந்தார். அனைத்து பிழையான கருத்துகளுக்கு எதிராக போராடுங்கள். ஆனால் பொறுமை, அன்பு, இனிமை உங்களது ஆயுதமாக இருக்கட்டும். கரடுமுரடாக இருப்பது நமது ஆன்மாவிற்கு நல்லதல்ல. அது உங்களது நல்லெண்ணத்தை சிதைத்துவிடும் என்று தம் மாணவர்களுக்கு கூறினார். தம்மிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை நலமுடன் பேணிக்காத்த யோவான் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி நாலு அன்று இறந்தார். திருத்தந்தை பத்தாம் கிளமண்ட் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு மார்ச் இருபத்தி எட்டு அன்று அருளாளராக உயர்த்தினார். திருத்தந்தை பதிமூணாம் கிளமண்ட் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு ஜூலை பதினாறு அன்று புனிதர் பட்டம் வழங்கினார். ஏழைகளுடன் பகிர்வதில் இன்பம் தூய்க்கிறவர்களுடன் பந்தி அமர்ந்து இன்புற இறைவன் எப்போதும் விரும்புகிறார். காண்டியின் புனித யோவான் கனீஷியஸே எங்களுக்காக ஜெபியுங்கள்.